தமிழ்நாட்டில் பிரதமர் மோடிக்காக பாஜகவை சேர்ந்த வசந்தராஜன் செய்த சம்பவம் கோவையை கடந்து தமிழக அளவிலும் மிக பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பிரதமர் மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பாஜக செய்து வருகிறது. இந்த நிலையில்தான் நம்ம மோடி நாம கொண்டாடுவோம் என்ற நிகழ்ச்சியை வசந்தராஜன் ஏற்பாடு செய்திருந்தார். அதில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசு பள்ளியில் படித்து அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு உயர்தரமான லேப்டாப் வழங்கப்பட்டது. தடகளத்தில் முன்னிலையில் உள்ள வீரர்களுக்கும் உதவிகள் வழங்கப்பட்டது. இது பலருக்கும் உதவியாக இருந்த நிலையில் தமிழகத்தில் மக்கள் அதிகம் விரும்பும் சூப்பர் சிங்கர் பிரியங்கா தொடங்கி முன்னணி பாடகர்களை கொண்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நடத்தினார். அதிலும் டிக்கெட்டுகள் இலவசமாக கொடுக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெகுவாக திரண்டனர். இது ஒருபுறம் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை வசந்தராஜன் நடத்த வேண்டிய தேவை என்ன? ஏன் மோடி பிறந்த நாளில் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என நாம் கேட்டோம். அதற்கு அவர் கொடுத்த பதில் ஆச்சரியமாக இருந்தது. அரசியலில் இளம் தலைமுறையினர் பலருக்கு மோடி அவர்கள் செய்த நடவடிக்கை பெரும்பாலும் தமிழகத்தில் சென்றடையவில்லை. நிகழ்ச்சியை பார்க்க வந்த அனைவர் முன்னிலையிலும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் ஏற்படுத்திய மாற்றம், தமிழகத்தில் செய்த நலத்திட்டங்கள், கொங்கு மண்டலத்திற்கு செய்த திட்டங்கள் என பெரிய ஸ்கிரீனில் பிளே செய்தோம். இந்த நிகழ்ச்சியின் ஆணிவேறு மோடிதான். அதனை பொழுதுபோக்கு வடிவில் கொண்டு சென்றேன். மோடி குறித்து இளம் தலைமுறையினர் ஒரே நேரத்தில் அறிந்து கொள்ள உதவியாக இருந்தது என குறிப்பிட்டார். கடந்த 28ஆம் தேதியே இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் கரூரில் நடைபெற்ற துயரம் காரணமாக நிகழ்ச்சியை அக்டோபர் 2ஆம் தேதிக்கு மாற்றி வைத்ததும் குறிப்பிடத்தக்கது.
முதல் மாணவி எம் சௌமியா, அரசு மேல்நிலைப்பள்ளி, செட்டிப்பாளையம், 600க்கு 574 மதிப்பெண்கள். அடுத்ததாக ஆர் சஞ்சிதா, அரசு மேல்நிலைப்பள்ளி, கிணத்துக்கடவு, 600க்கு 580 மதிப்பெண்கள். அடுத்ததாக என் சஜானா, அரசு மேல்நிலைப்பள்ளி, மலுமிச்சம்பட்டி, 600க்கு 561 மதிப்பெண்கள். அடுத்ததாக எம் தேவிஸ்ரீ, அரசு மேல்நிலைப்பள்ளி, ஒத்தக்கால் மண்டபம், 600க்கு 566 மதிப்பெண்கள். அடுத்ததாக ஜி ஸ்ரீவர்ஷினி, அரசு மேல்நிலைப்பள்ளி, மதுக்கரை, 600க்கு 549 மதிப்பெண்கள்.
என் சஜானா, அரசு மேல்நிலைப்பள்ளி மலுமிச்சம்பட்டி. அடுத்ததாக ஸ்ரீவர்ஷினி, அரசு மேல்நிலைப்பள்ளி மதுக்கரை, 600க்கு 549 மதிப்பெண்கள். அடுத்ததாக எஸ் தீபிகா, அரசு மேல்நிலைப்பள்ளி முத்துக்கவுண்டனூர், 600க்கு 558 மதிப்பெண்கள். அடுத்ததாக எஸ் துசீகரன், அரசு மேல்நிலைப்பள்ளி பிச்சனூர், 600க்கு 546 மதிப்பெண்கள். அடுத்ததாக ஜே ரினீசா பானு, அரசு மேல்நிலைப்பள்ளி வெள்ளலூர், 600க்கு 548 மதிப்பெண்கள். அடுத்ததாக ஆர் மதுமிதா, அரசு மேல்நிலைப்பள்ளி குறிச்சி. நம் வெற்றி விண்ணை தொட வேண்டும் என்றால் நம் வியர்வை மண்ணை தொட வேண்டும் என்பதை நாம் நன்கு அறிவோம். தன் முயற்சியால் மெய் வருத்தி இன்று தேசிய அளவில் நீளம் தாண்டுதல் போட்டியில் தங்கம் வென்ற இந்தியாவின் தங்க மங்கை பிருந்தாவன் வித்யாலயா பப்ளிக் பள்ளியின் டி மிருத்திகாவிற்கு மடிக்கணினி வழங்குமாறு மேடையிலுள்ள விருந்தினர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டி மிருத்திகா ஒரு மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்றதனால் அவர் இங்கு வர இயலவில்லை. அவரின் சார்பாக அவர் பெற்றோர் இதை பெற்றுக்கொள்வார்கள். அனைவரும் இவர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தற்போது டி மிருத்திகா அவர்களின் பெற்றோர்கள் இந்த மடிக்கணியை வாங்கிக் கொள்வார்கள். பிருந்தாவன் வெறும் ஒற்றை மரத்தை கொண்ட தோட்டம் அல்ல, இவர் போன்ற பல தங்க மங்கைகளை உருவாக்கும் ஒரு அடர்ந்த வனம் என்பதை நிரூபிக்கும் வகையில் அடுத்தடுத்த தங்க பதக்கங்களை அள்ளி வந்த மாணவிகள் இதோ. இந்திய அளவில் சுமார் 32,000 பள்ளிகள் போட்டியிட்ட CBSE clusters nationals 2025 போட்டியில் 4க்கு 400 மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கம் வென்ற மாணவிகள் ரக்ஷனா, சிபானி, 10ஆம் வகுப்பு மாணவி மிருதுலா மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவி டி மிருத்திகா அவர்களை மடிக்கணினி வழங்க மேடையில் உள்ள தலைவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.